வாங்கம்மா, வாங்க, வாங்கக்கா, வாங்க. நல்ல சாரி இருக்கு, சாரி காட்டன் சாரி இருக்கு, பட்டு சாரி இருக்கு. நம்ம ஆஃபீஸுக்கு கட்டி போகிற கேஷுவலான சாரி எல்லாம் இருக்கு. வாங்க வாங்க, லாபம் லாபம், நல்ல லாபம். மலிவும் பொலிவும், மலிவும் பொலிவும். வாங்க, கட்டி பாருங்களேன். கட்டி பட்டு சாரியை கட்டினாலே ஸ்ரீதேவி மாதிரி இருப்பீர்கள்.
காதலன்.
ஹலோ. ஓ, நான் நினைச்சடாப்பா அப்படி எடுத்தீங்கன்னு. ஆயுசு 100 தான். எனக்கு எத்தனை அடிக்க தெரியல. ஆ, அம்மா நிக்காவா? அதான் அந்த சைலண்டாக கதைக்கிறதுனா. ஆ, ஓ, இப்போ தான் குளிச்சேன் நான். I love you. உம்மா வெக்க வரி.
குடிகாரன்.
நான் உழைப்பு, நான் என்ன என்ன வா வா வா. நான் உழைப்பேன், நான் குடிப்பேன். யார் என்ன கேட்குற? யாரு கேட்க? ஒருவரும் கேட்கலா. வச்சதுதான் சட்டம். அதுதான் சரி, அதுதான் சரி. ஒருவரும் கேட்கல. ஆ?
பிச்சைக்காரன்.
ஒருவேளை சோற்றுக்காக உயிர் வாழ்ந்திட கையேந்தி ஓடுகின்றோம். அம்மா, அம்மா, அம்மா தாயே, புள்ளையெல்லாம் சோறு இல்லாம கிடக்கும். ஒரு நேரம் தான் சாப்பிட்டது, நேற்று சாப்பிட்டது. அம்மா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா. ஏதாவது பார்த்தா சாப்பாடு என்ன வாங்கி தாங்கம்மா, சாப்பாடு என்ன வாங்கி தாங்க. பிள்ளைகள் தான்.
பைத்தியக்காரன்.
யா, உய். யா, யா, உய், உய், உய்.